GARUDA தமிழ் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஸ்ரீ துர்கா பவன் ஹோட்டலில் இருக்கிற பார்ட்டி ஹாலில் சமீபத்தில் ஓவியக் கண்காட்சி ஒன்று நடைபெற்றது. இது தமிழக அரசின் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நடைபெற்ற தனிநபர் ஓவிய கண்காட்சி. இந்த கண்காட்சியில் இடம்பெற்றிருக்கிற அனைத்து ஓவியங்களையும் வரைந்தவர் திரு கோ ராஜேந்திரன் அவர்கள். இவர் திமிரையில் இயங்கிக் கொண்டிருக்கும் ராஜா ஆர்ட்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர். அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் ஓவிய ஆசிரியராக பணியாற்றி சமீபத்தில் ஓய்வு பெற்றவர். இவரது நீண்ட நாள் கனவு தமிழக முதல்வரின் ஒத்துழைப்போடு நிறைவேறி இருக்கிறது. இந்த ஓவிய கண்காட்சியை ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் திரு JL Eswarappan அவர்கள் திறந்து வைத்தார். அவரோடு அரசியல் பிரமுகர்களும் பொதுமக்களும் ஓவிய கண்காட்சியில் அமைக்கப்பட்டிருந்த ஓவியங்களை ஒவ்வொன்றாக ரசித்து பார்வையிட்டார்கள். சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு ஓவியத்தையும் கூர்ந்து கவனித்து ரசித்து மகிழ்ந்தார். அரசியல் பிரமுகர் திரு கீழ்ப்பாடி ரமேஷ் அவர்கள் ஓவிய கண்காட்சியை பார்வையிட வருகை தந்தார். அந்த கண்காட்சியில் ராஜேந்திரனின் ஓவியங்களில் முதன்மையாக இருந்தது இந்தியாவின் தலைசிறந்த ஓவியரான ராஜா ரவிவர்மாவின் ஓவியம். இவர் சர்வதேச அளவில் புகழ்பெற்ற ஓவியர் என்பதில் நாம் எல்லோரும் பெருமை கொள்வோம். இவர் கேரளாவின் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் ராஜா என்பதால் ராஜா ரவிவர்மா என்று அழைக்கப்பட்டார். ஓவியங்களை கண்டுகளித்த கீழ்ப்பாடி ரமேஷ் அவர்களிடம் அந்தந்த ஓவியங்களின் சிறப்பு தன்மைகளை பற்றி விவரித்தார் ஓவியர் ராஜேந்திரன். ஓவியர் மட்டுமல்லாமல் அவர் ஓவிய ஆசிரியராகவும் இருந்ததால் ஒவ்வொரு ஓவியத்தின் சிறப்புத்தன்மைகளை பற்றி ரமேஷ் அவர்களிடம் விளக்கமாக எடுத்துரைத்தார். இன்றைய காலகட்டத்தில் கம்ப்யூட்டரின் மவுசுகள் வரைகிற ஓவியத்தை காட்டிலும் எண்ணங்களை வண்ணங்களோடு குழைத்து தூரிகை தொட்டு வரைகிற ஓவியங்கள் இன்றைக்கும் மவுசு குறையாமல் இருக்கிறது. 1500 ஆண்டுகள் கடந்தும் லியோனார்டோ டாவின்சி வரைந்த மோனோலிசா ஓவியம் இன்றைக்கும் ஒவ்வொரு ஆண்டும் 6 மில்லியன் மக்களை கவர்ந்து இழுக்கிறது என்றால் தூரிகையின் பெருமையை போற்றித்தான் ஆக வேண்டும். 1490களில் டாவின்சி இன்னொரு ஓவியத்தை ஒரு சுவரில் வரைகிறார். இயேசு கிறிஸ்து கடைசியாக தனது சீடர்களோடு உணவு அருந்தும் காட்சி செப்பனிடப்பட்ட அந்த சுவரோவியம் இன்றைக்கும் போற்றப்பட்டு நிலைத்து நிற்கிறது. இந்நிகழ்வில் வாழ்த்துரை வழங்கிய சட்டமன்ற உறுப்பினர் கலைத்துறை, விளையாட்டுத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் தமிழகம் இன்றைக்கு இந்திய அளவில் தலை சிறந்து விளங்குகிறது. ஏன், உலக அரங்கிலும் கூட தமிழ்நாட்டு கலைஞர்கள் புகழ்பெற்று விளங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருக்கும் தமிழக முதல்வர் அவர்கள் உதவிகளையும் சிறந்த ஒத்துழைப்பையும் தொடர்ந்து அளித்து கொண்டே இருக்கிறார். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த கிளாடி மோனட் என்கிற ஓவியர் தனது தோட்டத்தில் மலர்ந்திருக்கிற லில்லி மலர்களை பார்த்து ஓவியம் வரைகிறார். ஸ்பெயின் நாட்டின் உள்நாட்டுப் போரில் மக்கள் எப்படியெல்லாம் குண்டு வெடிப்பில் துன்புற்றார்கள் என்பதை பாப்லோ பிகாசோ தனது ஓவியத்தில் வடிக்கிறார். அவர்களைப் போன்றே ஓவியர் திரு ராஜேந்திரன் அவர்களும் அழியாத ஓவியங்களை நமக்கு தர வேண்டும், மேலும் மேலும் அவர் புகழ் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன் என்று தமது உரையை நிறைவு செய்தார். பின்னர் ஓவியர் நினைவு பரிசு ஒன்றை சட்டமன்ற உறுப்பினருக்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்ட ஓவியர்கள் சங்க உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினரை கௌரவித்தார்கள். நிறைவாக ஆற்காடு லதா கலைக்கூடம் பி. சண்முகம் அவர்கள் கலை பண்பாட்டு மைய உதவி இயக்குனர் திரு C. Neelamegan, Rotarian V. Saravanakumaran, Rotarian MG Ravi உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி கூறினார்.